அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் my TV families. அன்றைக்கி வாழை மீன் வாங்கிட்டு வந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் இந்த சன்னாக்குனியை நான் வாங்கிட்டு வந்தேன். நல்ல சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இதில் ரெண்டு வெரைட்டி இருக்கும், ஒன்று ரெட் கலர், ஒன்று ஒயிட்டு. அதில் நான் வந்து ஒயிட் வாங்கிட்டு வந்தேன். இந்த சன்னாக்குனி வச்சு வாழைக்காய் சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி நான் சொல்கிறேன். இது நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வாழைக்காவை நம்ம இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி க்யூப்ஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே ஒரு வாழைக்காய் தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி சன்னாக்குனியும் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஆயில் போட்டுக்கலாம். ஒரு 2 வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி கலர் மாறி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சிம்பிளாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரத்தில் சமைச்சிடலாம். ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா நம்மளுக்கு வெந்து சுருங்கி வரட்டும். அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்ச சன்னாக்குனியை இதில் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து கலந்து விடலாம். அந்த கலந்து விடும்போதே அது நம்மளுடைய ப்ரான் மாதிரியே நல்லா விரிஞ்சு ஒயிட் கலராக நம்மளுக்கு மாறிடும். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுட்டு நம்ம வெட்டி வச்ச வாழைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா ஆயில்லையே சுருள சுருள நல்லா வதக்கிட்டு இப்போ ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் வெறும் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள், சால்ட், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கிட்டு ஒரு அரை கிளாஸ் போல் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாகவே தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அந்த வாழைக்காய் வேகிற அளவுக்கு நம்ம போட்டுட்டு சிம்மில் நம்ம வந்து மூடி வச்சிடலாம். சிம்லேயே அது கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் வேகணும் வாழைக்காய் நம்மளுக்கு. சிம்லேயே வச்சிடலாம். இந்த மாதிரி தொக்கு மாதிரி வச்சா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக கிரேவியாக வேண்டாம். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணோன்னா சூப்பராக நம்மளுடைய vazhakai chanakuni thokku, gravy எது வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு சூடான ரைஸுக்கு நான் ரசம் வச்சு அந்த ரசம் போட்டாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண சன்னாக்குனியும் vazhakai gravy வைக்கிறேன் பாருங்கள். பார்க்கறதுக்கே டெம்டிங்காக இருக்குல்ல நிஜமாக ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரசமும் வந்து மிளகு சீரகம் ரசம் கிடையாது. நம்ம எப்படி கிள்ளி போட்ட சாம்பார் செய்கிறோமோ அதே மாதிரி இது கிள்ளி போட்ட ரசம். இது ஆல்ரெடி நான் இந்த ரசம் வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோடைய லிங்க் நான் வந்து கீழே கேப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் ரசம் வச்சு சாப்பிடும்போதும், ரசம் இல்லாமல் நீங்கள் வெறும் சாப்பாட்டில் இந்த மசாலாவை கலக்கி சாப்பிடும்போதும் அப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், எம்மியாக இருக்கும். வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பாய்.